ஒரு 80 வயது மனிதரிடம் இருந்து 45 வாழ்க்கை பாடங்கள் பார்ட் 1. நம்பர் 1, கையை குலுக்கும் போது உறுதியா பிடிங்க. நம்பர் 2, யாரையும் கண்ணை பார்த்து பேசுங்க. நம்பர் 3, குளிக்கும் போது பாட்டு பாடுங்க. நம்பர் 4, சூப்பரான ஸ்டீரியோ சிஸ்டம் ஒன்று வச்சுக்கிங்க. நம்பர் 5, சண்டை போட்டிங்கன்னா மொத அடி உங்களோடதாகவும் பலமாகவும் இருக்கணும். நம்பர் 6, ரகசியங்கள் வச்சுக்கோங்க. நம்பர் 7, தைரியமாக இருங்க. இல்லைன்னா தைரியம் இருக்கிற மாதிரி நடிக்கவாவது செய்யுங்க. நம்பர் 8, விசில் அடிங்க. நம்பர் 9, டபுள் மீனிங்ல தயவு செஞ்சு பேசாதீங்க. நம்பர் 10, வாழ்க்கை துணையை கவனமா தேர்ந்தெடுங்க. நம்பர் 11, சுத்தமா தெரியாதவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. நம்பர் 12, உங்களுக்கு அவசியமில்லாத புக்ஸை மட்டும் மற்றவங்களுக்கு கொடுங்க. நம்பர் 13, மற்றவங்க நம்பிக்கையை தயவு செஞ்சு உடைக்காதீங்க. நம்பர் 14, குழந்தைங்க கூட விளையாடும் போது அவங்கள ஜெயிக்க விடுங்க. நம்பர் 15, ரொமான்டிக்காக இருங்க. இதுக்கு அடுத்த பாகத்தில் மீதி இருக்கிற இன்னும் ஒரு 15 பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கலாம்.